தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். சீராக்கின் ஞான நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 4, இறை திருவசனம் 28. இறக்கும் வரை உண்மைக்காக போராடு. கடவுளாகிய ஆண்டவர் உனக்காக போரிடுவார். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. பேரன்பும் இரக்கமும் கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அருள் பெறும் ஆசீரை எங்கள் மீது அபரிவிதமாக பொழிந்து வழிநடத்தி வந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். நாங்கள் செய்த பயணங்கள், செய்த செயல்கள், பேசிய பேச்சுக்கள், சிந்தித்த சிந்தனைகள், வெளியில் கேட்ட ஒவ்வொரு செவிக்குரிய வார்த்தைகள் என அனைத்தையுமாய் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவை அனைத்தும் உம்மிடமிருந்தே வருகின்றன, வந்தன என்பதனை நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம், விசுவசிக்கின்றோம்.
அன்பு தெய்வமே இறைவா, நீர் எங்களை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்கிறீர் என்பதனை இன்றைய நாளில எமக்கு நீர் வெளிப்படுத்தி இருக்கின்றீர். சிறப்பாக எங்களுக்கு நல்ல உயிர் மூச்சை காலை வேளையிலே கொடுத்து அந்த மூச்சுக்காற்றின் வழியாக நீர் எங்கள் மீது அன்பை வைத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். நாங்கள் ஈடுபட்ட எல்லா பணிகளிலும் நீர் உமது உடனிருப்பை எமக்கு காட்டீர். நான் மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதனை நீர் வழியை செய்ததற்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் நேச பிதாவே இறைவா, எங்களை எந்நாளும் காப்பவரே சாண்டவரே, தூயநல் ஆவியானவரே, மூவர் இறைவா, உம்மீது நாங்கள் கொண்ட பற்றினால் இன்றைய நாளை நீர் உண்மையிலேயே வெற்றியை நாளாக கொடுத்திருக்கின்றீர். அதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஈடுபட்ட எல்லா பணிகளிலுமே நாங்கள் சிந்தித்து இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று நினைத்தோம். அவை அனைத்திலுமே தகப்பன நீர் எமக்கு வெற்றியை கொடுத்திருக்கின்றீர். யெகோவா நீசியா இருப்பவரே, வெற்றியை தந்தவரே, வெற்றியை இன்னும் கொடுக்க இருப்பவரே, உமக்கு கோடான கோடி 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 நன்றி செலுத்துகின்றோம். இறக்கும் வரை உண்மைக்காக போராடு, கடவுளாகிய ஆண்டவர் உனக்காக போரிடுவார் என்ற வார்த்தையை இந்த நேரத்தில் எமக்கு கொடுத்திருக்கின்றீர் ராஜா. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்தருளும், இந்த அகில உலகத்தை ஆசிர்வதித்தருளும். இந்த இரவு நேரத்திலும் கூட பல்வேறு ஜெப வேண்டுதல்களை எங்களிடம் கேட்டுக்கொண்டவர்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். தேவைகளுக்காக உமது அருள் ஆசிருக்காக வேண்டி நிற்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த இரவு ஒரு ஆசீர்வாதமான இரவாக அமைய வேண்டுமாய் நாங்கள் இருகரம் குறித்து ஜெபிக்கிறோம். தகப்பன, உமது அன்பு கடல், உமது இரக்க கடல், உமது நேச கடல், உமது உதவின் கடல், உமது உறவின் கடல் எங்கள் அனைவரையும் பற்றி எரிய வேண்டுமாய் தூண்ட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அப்பா தந்தையே, பிறருக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம், எங்களுக்காக ஜெபிக்கின்றோம். சிறப்பாக நாங்கள் செய்த பாவ பலவீனங்களுக்காக உம்மிடம் ஜெபிக்கின்றோம் தகப்பனே. அவை அனைத்தையும் நீர் தூக்கி போட்டு நாங்கள் ஒரு மாசு மறுவற்ற பிள்ளைகளாக அந்த இரவு வேளையில உம்மிடம் அடைக்கலம் தேடி வந்திருக்கின்றோம். எங்களை அரவணையும் ஆசிர்வதித்தருளும், வழிநடத்தியருளும். எங்களை சுற்றி வாழ்பவர்கள், எங்கள் குடும்பத்தில் வாழ்பவர்கள், நாங்கள் பார்க்கின்ற மனிதர்கள், இன்னும் பல்வேறு விதமான தேவைகள் இருக்கின்ற மனிதர்கள், இவர்கள் அனைவருக்கும் இந்த இரவானது ஆசிரையும் அருளையும் அன்பையும் இரக்கத்தையும் உண்மையான உறவையும் கொடுக்கின்ற இரவாக அமைய அவர்கள் விரும்புகின்ற பாதையில் நீர் திட்டமிட்டுகின்ற உமது திட்டத்தில் நடக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த இரவை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.